திருச்சியில் டாடா பிப்சி போன்ற உலகத்தனம் வாய்ந்த நிறுவனங்கள் வரப்போகும் திருச்சி டூ திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஜே ஜே கல்லூரி அருகில் ஆண்ட்ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்ததுதான் எங்கள் ட்ரீம் எக்ஸ்லோ பிரீமியம் வேட்டுமனைகள் ஆண்ட்ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்துள்ள இந்த வீட்டுமனைகள் வீடு கட்டவும் கடை ஷோரூம் ஆபீஸ் அமைக்கவும் சிறந்த வாய்ப்பு வாகன போக்குவரத்து உயர்ந்த ரீசேல் வேல்யூ உடனடி சாத்தியம் பள்ளி மருத்துவமனை மசூதி கோவில் என அனைத்தும் மிக அருகில் டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகள் செவன் ஃபீட் காம்பவுண்ட் வால் கான்கிரீட் ரோட் ட்வெண்ட்டி போர் இன்டூ செவன் செக்யூரிட்டி மற்றும் சிசிடிவி இபி வசதி street lights, Drinking Water Pipe Connection Kids Play Area Green Garden Maintenance Tension இல்ல வங்கி கடன் வசதி future commercial growth guarantee அசுர வளர்ச்சி நோக்கிய பகுதியில் அமைந்துள்ளது எங்கள் மனைய்களுக்கு மிகுந்த போட்டி இருப்பதால் முதலில் அழைத்து site visit முன் பதிவு செய்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகளும் நிச்சய பரிசும் உறுதி மனையே பார்வீடு மனையின் இயக்குனர் திருராஜ் அவர்களை தொடர்பு கொள்ளவும் தொலைபேசி எண் நைன் எயிட் சிக்ஸ் டூ செவன் எயிட் ஜீரோ செவன் நைன் மீண்டும் சொல்றோம் எயிட் ஜீரோ செவன் நைன் சரியான நேரம் சரியான இடம் இதுக்கு மேல் ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாய்ப்பே இல்லை